ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நீ வருவாய் ஸ்டோரிய லாஸ்ட் எபிசோட்லயே முடிச்சிட்டோம். ஆனா எல்லாரும் கமெண்ட்ஸ்ல ஏன் முடிச்சீங்க ஏன் முடிச்சீங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. நூத்தி முப்பதாவது எபிசோட்லயே நீ வருவாய் என்ன ஸ்டோரி முடிக்கலாம் தான் இருந்தோம். அப்பயும் நீங்க தான் எல்லாரும் கமெண்ட்ஸ்ல மறுபடியும் போடுங்க நீ வருவாய் என்ன போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அதனால தான் இவ்வளவு நாள் வரைக்கும் தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அந்த ஸ்டோரியை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீ வருவாயின ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து லாஸ்ட் எபிசோட் வரைக்கும் ரிப்பீட்டடான சீன் எதுவுமே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனும் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா தான் இருக்கும். சாங், ஸ்டோரி, காமெடின்னு எல்லாமே டிஃபரெண்டா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வச்ச சீன் அடுத்த எபிசோட்ல வரவே வராது. அவ்வளவுக்குள்ள நாங்க யோசிச்சு யோசிச்சு அந்த ஸ்டோரியை எடுத்தோம். கொஞ்சம் நஞ்ச எபிசோட்ஸ் இல்ல, இருநூத்தி அறுபது எபிசோட் ஒரு வருஷத்துல எடுத்து முடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்க எத்தனையோ கதையை எடுத்து முடிக்க தான் செஞ்சிருக்கோம். எதையும் அரைகுறையில விட்டுட்டு போல, கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கோம். சில பேர் கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு கதை எடுக்கவும் தெரியல முடிக்கவும் தெரியல அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. எங்களை மாதிரி இது வரைக்கும் கதை எடுத்து யாராவது முடிச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஆமா, நாங்க வந்து அன்னாடம் வீட்டுல தூங்குறவங்களை எழுப்புறதும், அப்புறம் வீட்டுல அவங்கள எழுப்பி சாப்பாடு கொடுக்கறதும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியதும், அம்மா பிள்ளைகளை ரெண்டு திட்டு திட்டுறதும், பிள்ளைகளை அம்மாவை ரெண்டு கலாய் விடுறதும், மாமியார் மருமகளை கூப்பிட்டு சமைக்க சொல்றதையும், மருமக ஹோட்டல்ல வந்து வாங்கிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கறதையும், அதை வச்சு ரெண்டு கிண்டல் பண்றதும் நாங்க கதை எடுக்கல. எங்களோட ஸ்டோரி எல்லாரும் எடுக்கிறத விட தனித்துவமான ஸ்டோரியா தான் நாங்க எடுத்திருக்கோம். ஒரு சினிமா லெவல்ல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அதை விட மிஞ்சியே இருக்குமே தவிர குறைஞ்சி இருக்காது. இந்த மாதிரி ஒரு அருமையான ஸ்டோரியை பார்க்க உங்களுக்கு பிடிக்கல. ஏதோ கொஞ்சம் ஆடியன்ஸ் எங்களாவே ரொம்பவே பிடிச்சு பாக்குறவங்க இருக்கிறாங்க. நாங்க அவங்கள குறை சொல்லவே மாட்டோம். ஆனா நிறைய பேர் தினமும் வந்து எங்களை திட்டுறதே ஒரு வாடிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நாங்க கதையை முடிக்கல. பார்க்கல நிறைய பேர் அப்படிங்கிறதுனால தான் கதையை முடிக்கிறோம். நீங்க பாக்குறீங்க, பாக்குறவங்க பத்து பேருக்கு ஷேர் பண்ண மாட்டீங்க. இல்ல பாக்குறீங்க, கமெண்ட்ஸ் மனசார பாராட்டி எழுத மாட்டீங்க. ஒரு நல்ல கதையை வரவேற்க மனப்பக்குவம் உங்களுக்கும் இல்ல. அதனால எங்களால அந்த கதையை திரும்ப எடுத்து போடறதுக்கு முடியல. அதனால தான் அந்த ஸ்டோரியை நாங்க முடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீ வருவாய் என்ன மாதிரி பெஸ்ட் ஸ்டோரி யாராவது போட்டா எங்களுக்கு வந்து சொல்லுங்க, அது எப்படி இருக்குன்னு நாங்களும் பாக்குறோம். அப்புறம் நாங்க ஒரு மாசத்துக்கு ஒரு ஸ்டோரி எடுக்கிறவங்க கிடையாது. தினமும் மூணு ஸ்டோரி கண்டிப்பா எங்க சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஆனா பாக்குற ஆடியன்ஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க எடுத்து போடுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். எங்க சேனல்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு காமெடி இருக்கு, எந்த மாதிரியான கதை இருக்கு அப்படின்னு. இதை பாக்கிறதுக்கு நீங்க விரும்பாத போது நாங்க ஏன் அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கணும்? அதனால தான் நாங்க நீ வருவாய் என்ன ஸ்டோரியை முடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம சேனல்ல ஓனர் ஸ்டோரி கண்டிப்பா தினமும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்படி பேசுறேனேன்னு வருத்தப்படாதீங்க. உண்மையான உழைப்புக்கு பலன் கிடைக்கல. அதனால தான் நீ வருவாய் என்ன ஸ்டோரியை நாங்க முடிச்சிருக்கோம். நாங்க கொஞ்சம் பேர் பாக்குறோமே, எங்களை நீங்க மதிக்க மாட்டீங்களான்னு கேட்கலாம். ஆனா அந்த கொஞ்சம் பேரும் ஒழுங்கான கமெண்ட் எழுதுறது இல்ல. திட்டுறதுக்குன்னே பல பேர் வராங்க.
ரசிச்சு பார்க்குறவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க. இந்த ஸ்டோரி எடுத்து முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. அந்த ஸ்டோரியை நீங்கள் பாராட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நான் திட்டிட்டு போறீங்க. அதே எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஓனர் ஸ்டோரி காமெடி ஸ்டோரி, அது காமெடிக்காக மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறோம். அதனால நீங்கள் அதை காமெடியாக மட்டும் பாருங்க, கதையாக பார்க்க வேண்டாம். அந்த ஸ்டோரி தினமும் வரும், கண்டிப்பாக நீங்கள் பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சாதான் எந்த உழைப்பாளிக்கும் சந்தோஷமா இருக்கும். நாங்கள் உழைச்சிட்டே இருப்போம், ஆனால் அதுக்கான பலன் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை இது வரைக்கும். அதாவது நாங்கள் நல்ல ஸ்டோரி எடுத்து எங்களுக்கு அதுக்கு பலன் கிடைக்கலையேன்னு தான் வருத்தமாக இருக்கு. இதுக்கு மேலேயாவது நம்மளோட சேனலை எல்லாருக்கும் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ வருவாயனா பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம், அதோட லிங்க் எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்ன மாதிரி கமெண்ட் எழுதிருக்காங்கன்னு. மகாலட்சுமி செல்வராஜ்ங்கிறவங்க, இனி நீங்க எந்த கதையும் போடவும் வேண்டாம், பேசாம நல்ல கதையை கொண்டு போறவங்களையும் அவங்க கதையும் பார்த்துட்டு பேசாம இருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. நல்லா சாப்பிட்டு விட்டு தூங்குங்க, நாங்களாவது நிம்மதியா இருப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கமெண்ட்ஸ் எழுதியிருக்காங்கன்னு. நாங்க எங்களோட சேனல்ல ரெண்டாயிரத்தி இருநூறு வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கோம். ஒண்ணு ஒண்ணு ஒரு சினிமா லெவலுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட எங்களை பேச வேண்டிய வார்த்தையா இதெல்லாம்? தேர்ட் கமெண்டே பாருங்க, அவங்க தான் எழுதியிருக்காங்க. எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க பாருங்க. இவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் இதே மாதிரி தான் கமெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்களால தான் எங்களால ஸ்டோரி எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருநூறு ஸ்டோரி எடுத்து இத்தனை லட்சம் மக்கள் நீங்க பார்த்திருக்கீங்க. நீங்களாம் என்ன ஒரு மொக்க ஸ்டோரியும் பிடிக்காத ஸ்டோரியுமா இப்படி எல்லாம் பாப்பீங்க? பிடிச்சதுனால தானே இவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்க. ஆனா அவங்க எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலேயாவது ஒருத்தரை அவமானப்படுத்தாம கமெண்ட் பண்ண கத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். சாப்பிடுறதோ திங்கிறதோ தூங்குறதோ எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அத நீங்க வந்து எங்க கமெண்ட்ல சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மகாலட்சுமி செல்வராஜ், இதோட இந்த மாதிரி கமெண்ட் பண்றதை நிறுத்திக்கோங்க. முடிஞ்சா நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இல்லையா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க பார்க்காதீங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். ஒரு நல்லதா ஸ்டோரி எடுக்கவங்கள பாராட்ட தெரியலனாலும் பரவாயில்ல, குறை சொல்லாமலேயாவது இருக்கணும். அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கறதே சில பேருக்கு வேலையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. நீ வருவாயின ஸ்டோரி இது வரைக்கும் யாரும் முழுசா பார்த்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோட பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்க பெஸ்ட் ஸ்டோரியை தேடி தேடி கண்டுபிடிச்சு பாக்குறவங்க நான் புரிஞ்சுக்கிறேன். நீ வருவாயின ஸ்டோரியை ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணி தான் அந்த ஸ்டோரியை நாங்க முடிச்சிருக்கோம். நீ வருவாயின ஸ்டோரியோட கதையே ஹீரோ வருவானாங்கிறது தான். சின்ன வயசு காதலன் வருவானா ஒண்ணு சேருவாங்களாங்கிறது மட்டும்தான். அவன் எப்பயோ வந்துட்டான், பல போராட்டங்களுக்கு பிறகு நிச்சயமும் முடிஞ்சாச்சு. அதனால நீ வருவாயின ஸ்டோரியை நாங்க கரெக்டா தான் ஃபினிஷ் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டோரி எடுத்தாலும் நாங்க கரெக்டா தான் எடுப்போம், கரெக்டா தான் முடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குல்ல? அப்படி இருந்தா தொடர்ந்து எங்க கதைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இப்போ வாங்க நம்ம ஓனர் ஸ்டோரிக்குள்ள போலாம். கண்ணுமணிமா, என்னது இதெல்லாம்? படிச்ச பிள்ளை இப்படி எச்சல கூட தூக்கிட்டு நிக்கிறியே, எதுக்கு? எம்மா, ஓனர் என்ன சொன்னாங்களா? ஓனர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேற வேலை கிடையாது. படிச்ச பிள்ளைய எப்படி ட்ரீட் பண்றதுன்னா தெரியாது.
என்னது?
ஓனர் எதுக்கு இப்படி பண்றீங்க ஓனரு?
என்ன மீன்காரி, என்ன பண்ணிட்டேனா?
ஏன் பிள்ளைக்கு இப்படி ஒரு வேலை கொடுத்திருக்கீங்களே, எதுக்கு?
நான் அது உன் பிள்ளைக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேனேன்னு பாரு. நீ கருவாடு, அங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, போய் இலை எடுப்பா. இங்க இன்னும் உன் அம்மா காரிட்ட கதை விட்டுட்டு இருக்கியோ?
இத போறேன் நீ.
அந்த குடுமிக்காரி எங்க? ஏய் குடுமி, இங்க வா. உன்கிட்ட என்ன சொன்னேன்? அவ இலை எடுப்பா, நீ போய் தொடன்னு சொன்னேனா இல்லையா?
ஆ போறேன். அப்ப இவ்வளவு நேரம் இலை எடுக்கவே இல்ல, அதனால தான் இதுல நின்னுட்டு இருந்தேன். இப்ப போறேன்.
எப்ப பாரு ஒண்ணு ஒண்ணுத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு.
ஓனர், நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா? வசதியானவிய தானே இலை எடுக்கிறதுக்கு துடைக்கிறதுக்கு ரெண்டு ஆட்களை விட வேண்டியதானே?
ஏ ஃபங்க்ஷன் நான் தான் நடத்தியேன், என்கிட்டயே வந்து சொல்லு.
நீங்க தானே நேரத்தையேன்னு மும்முரமா சுத்திக்கிட்டு திரிஞ்சீங்க ஓனரு. முடியாதுன்னா அவிய அப்பாட்டி சொல்லிட்டு போக வேண்டியதானே? பச்சை விளைய போட்டு இலை எடு, துணி எடுன்னுகிட்டு.
இந்த மீன்கறி வர வர ரொம்ப பேசியல. இவளுக்கு முதல்ல என் வீட்டுல வீடு கொடுத்ததே தப்பு. அப்புறம் இவ வீட்டுக்கு பொண்ணு கொடுத்தால அது அதை விட பெரிய தப்பு. இவ குணத்துக்கு நான் பொண்ணு கொடுத்துருப்பேனாக்கா என் தங்கச்சி கூட்டிட்டு போய் மோகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டிட்டு வந்துட்டா. பேதி எடுப்பா மீன்காரி இப்ப என்ன பேச்சு பேசிட்டு தெரியா?
ஏய், என்ன பண்ற? சும்மா நில்லு. ஓனர் ரவியை செய்ய சொன்ன வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கேன். என் வேலையை என்ன செய்ய விடு.
ஐயோ, இந்த குடுமிக்காவ பின்னாடி போய் பேதி இருக்க எதுக்கு? சே, நான் என்ன சொல்லிட்டேன்? பேதி எடுப்பா குடுமிக்காரி அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கா? இந்த வார இரு, ரெண்டு ஒரு குடுமியை சேர்த்து அறுத்துபடி. ஏ குடுமி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தா தெரியலையே. நீங்க சொன்ன வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
என்னது, நான் சொன்ன வேலையா?
ஆமா, நீங்க சொன்ன வேலையை தான் செய்றேன்.
அப்படியா? நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன் குடுமி? அவ எதை எடுப்பா நீ தொடர்ந்து தானே சொன்னேன்.
ஆமா, அதை தானே செஞ்சிட்டு இருக்கேன்.
என்னது, அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கியா?
ஆமா, இந்த கருவாட்டி இலை எடுக்கும்போது பின்னாடி போய் தொடன்னு சொன்னீல்ல, அதே மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கேன். அவ இலை எடுத்துட்டு இருக்கா, நான் பின்னாடி நின்னு தொடக்கிறேன்.
இந்த கருவாட்டுக்கு என்ன பேதி எடுத்துட்டு இருக்க, அவளுக்கு பின்னாடி போய் தொடச்சு விடியக்கு. பேதி எடுப்பா குடுமி ஏறி அவ இலை எடுத்தான்னா நீ பின்னாடி போய் பெஞ்சிய தொடன்னு சொன்னேன். நீ என்னடானா அவ பின்னாடி போய் அவளை தொடச்சு விட்டுக்கிட்டு இருக்கா. என்ன கருவாட்டுக்கு பாலிஷ் போடுறிய? பாலிஷ்
நீங்க இப்ப மட்டும் விவரமா சொல்றீல்ல, இதே மாதிரி முன்னாடி விவரமா சொல்ல வேண்டியதானே?
உனக்குலாம் விவரமா சொல்லக்கூடாது. விளக்கு மாத்த தூக்கி அடிச்சு சொல்லணும், அப்பதான் உனக்குலாம் புரியும். அவ இலை எடுக்க போறா, நீ போய் தொட போனா உனக்கு என்னன்னு புரியாதோ? பெஞ்சிய துடைக்காம கருவாட்டை பிடிச்சு துரத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. இவ்வளவு நான் தொடன்னு சொல்லுவேனோ? இது கூட தெரியல, என்னத்தை தான் படிச்சு கிழிச்சேன்னு தெரியல.
நான் ஒண்ணு படிச்சு எதையும் கிழிக்கல. சொல்ற கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும். மத்தவியல பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
ஆமா, நீ செஞ்ச காரியத்துக்கு யோசிப்பாவ யோசிப்பாவ. இவ்வளவு நேரமா பெஞ்சது வரைக்குமா இப்ப இவ்வளவுதான் பிடிச்சு தொட்டி விட்டு இருந்திருக்க நீ. ஏ கருவாடு, இவளுக்கு தான் மண்டையில குடுமி மட்டும் தான் இருக்கு, அறிவு இல்ல. உன்னையும் உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் படிச்ச புள்ள அறிவான புள்ளைன்னு சொல்லி எல்லாம் உனக்குமா கொப்பளிக்காம போயிட்டு சொல்ல வேண்டியதானே கருவாடு.
அண்ணி எதுக்கு இப்படி பண்றேன்னு நான் கேட்டேனா அதுக்கு அவ நீங்க தான் பண்ண சொன்னீங்கன்னு சொன்னா. அதனால நான் அப்படியே விட்டுட்டேன் அண்ணி.
அப்படியே நான் சொன்னோன்னே அப்படியே கேட்டுட்டியோ? இப்போ ஒன்னு சொல்லி கேட்டுக்கிறங்க ரெண்டு பேரும். எடுத்த இலைய பூரா ஒரு ஓரமா உட்கார்ந்து தின்னுங்க. அப்பயாவது மண்டையில இருக்க கொண்டையில அறிவு கொப்பளிக்குதான்னு பாப்போம்.
வாங்க போய் சாப்பிடுவோம், ரொம்ப நேரம் பேசிட்டு நின்னுட்டோம்.
பரவாயில்ல ஜெனி, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். பந்தி இன்னும் நடந்துட்டு தானே இருக்கு.
பரவாயில்ல, நம்ம சாப்பிட்டுட்டு வந்து பிறகு பேசுவோம். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னா பந்தி வைக்கிறத நிறுத்திடுவாவ. நம்ம மட்டும் தனியா போய் நின்றுட்டு சாப்பாடு வைங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன், வாங்க போவோம்.
போலாம் ஜெனி, ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? இவ யாரு? ஏய் ஜெனி,
எக்கா.
உங்க அம்மா அங்க உன்னைய சாப்பிட வரலையேன்னு தேடிக்கிட்டே உட்கார்ந்துருக்காவ. நீ இங்க என்ன அரட்டை அடிச்சிட்டு இருக்க போல. போ, உடனே போய் சாப்பிடு, பந்தி முடிய போகுது. அம்மா, அந்த டிரைவர் எப்படிங்க வந்தா? இங்க பார் தம்பி, உன்னை யார் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது?
ஓனர், அது வந்து எங்க சித்தி தான் கூப்பிட்டாங்க.
அவளா? அவளுக்கு வேலை வெட்டி இல்ல. எந்த ஃபங்க்ஷனுக்கு யார கூப்பிடான்னு ஒரு விவஸ்தை கிடையாது.
ஏக்கா எதுக்கு இப்படி பேசுறா? வளகாப்பு ஃபங்க்ஷன்னா இவங்க வரக்கூடாதா?
ஏ, வளகாப்பு விஷயம்னா வரலாம். நிரோஜ ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல. இது யாரோ ஒருத்தர் ஃபங்க்ஷன், அதுக்கு எதுக்கு இவர் வரணும்?
ஏக்கா இவர் தான் எல்லார் கூடயும் நல்லா பழகிட்டார்ல, அதான் ஃபிஷ் ஆண்டி கூப்பிட்டுருப்பாங்க.
கூப்பிட்டுருப்பாங்க கூப்பிட்டுருப்பாங்க. போ, உங்க அம்மா கூப்பிடியா வந்தியா போ. அம்மா, டிரைவர் சாப்பிட்டாச்சா?
இல்லக்கா, அவர் என்ன சாப்பிடல, இப்பதான் வந்தாரு.
சித்தி கூப்பிட்டாச்சுன்னா சித்தி வீட்டுக்கு போனா. இப்படி இங்கன பிள்ளைய சுத்தி வீட்டு நிக்க கூடாது.
அட எங்க அக்கா மாமா வந்திருக்கானே. எப்போ சூர்யா, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? என்னையா நீ மட்டும் வந்திருக்க? அம்மா அப்பாலாம் வரலையோ?
ரொம்ப அவசியம். என்ன மீன்காரி, எதுக்கு எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்கா?
ஏன் அக்கா மாமனை நான் கூப்பிடுவேன், அது எதுக்கு நீங்க ஏக்குறீங்க வானதி? ஏய்யா சூர்யா, வளகாப்புக்கு வந்தியாப்பா?
ஆமா பெரியம்மா.
வாப்பா வா, போய் சாப்பிடல, பந்தி முடிய போகுது.
ஆ சரி பெரியம்மா.
வளகாப்புக்கு வந்தியோன்னு கேட்டு போறா மீன்காரி. கூப்பிடுறது கூப்பிட்டுட்டு நம்ம முன்னாடி ஒரு நடிப்பு நடிச்சிட்டு போறா.
ஏக்கா நீங்க எதுக்குக்கா கோவப்படுறீங்க? இது என்ன நம்ம வீட்டு ஃபங்க்ஷனா? அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் தானே, யார் வேணாலும் வந்துட்டு போறாங்க, நம்மளுக்கு என்னக்கா? டிரைவரை நம்ம டூர் போகும்போதே எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால கூப்பிட்டுருப்பாங்களா இருக்கும். நானும் சாப்பிட போறேன்க்கா.
அவ அம்மா அங்க தேடிட்டு கிடக்கவே இவ இந்த டிரைவர் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கா. ஒண்ணும் சரியா தெரியலையே. அவன் சாப்பிட போறேன்னு போனானே இவனும் சாப்பிட போறேன்னு ஓடியா. இந்த டூர்லயும் இவன் கூட தான் நின்னு பேசிட்டு நின்னா. என்ன நடக்குன்னு தெரியலையே. இந்த மீன்காரி ஒண்ணும் லேசுப்பட்டவ கிடையாது. நம்ம தங்கச்சிக்காகவே வர வச்சிருப்பாளோ. இவளை நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். டக்கு புக்குன்னு கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சு விட்டுறானு, சரிப்பட்டு வராது.
ஏய் என்ன கிளம்பிட்டியோ?
இல்ல ஆண்டி, என்ன கிளம்பல, என்பதை கிளம்புவோம். எதுக்காண்டி உங்களுக்கு என்ன வேற எதுவும் செய்ய வேண்டியிருக்கோ?
சமைச்ச பாத்திரங்களும் பரிமாறின பாத்திரங்களும் அந்த அந்தால கிடக்கு. போய் எல்லாத்தையும் கழுவி எடுத்து ஒதுங்க வை. அப்புறம் ஒரு அண்டால பிரியாணி அந்த ஆள இருக்கு மிச்சமா. இந்த பிரியாணி ஆளாளுக்கு அள்ளிட்டு பாத்திரங்களை கழுவி போட்டு போங்க. அப்புறம் பாத்திரக்காரன் வந்தானா என்னைய கழுவி தர சொல்லுவேன், என்னால அதெல்லாம் செய்ய முடியாது. ஒழுங்கா எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
ஆண்டி இதெல்லாம் ஏன்ட்ட எதுக்கு சொல்றியோ? டாடிட்டு சொல்ல வேண்டியதானே? அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவரே எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாரு.
ஏன் அவர்கிட்ட போய் சொல்லணும்? வளகாப்பு பண்ண போறான்னு நீ ரோசா போய் எல்லாரும் தானே கும்மி அடிச்சுக்கிட்டு வந்து சொன்னியே. இப்போ ஒரு வேலையை சொன்னா மட்டும் எதுக்கு அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொல்லுங்க? போ, என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் செய்யணும், எவர்கிட்டயும் சொல்ல முடியாது. நீயே போய் யார்கிட்ட சொல்லியே சொல்லிட்டே போய் செய்யுங்க போங்க. அந்த நேரம் போட்டுட்டு வீட்டுக்கு போனா எல்லா பாத்திரத்தையும் அள்ளிட்டு போய் உன் வீட்டு முன்னாடி போட்டுருவேன். அப்புறம் பாத்திரக்காரனுக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
இதுக்கு நான் தான் கிடைச்ச இழிச்சவை. என்னமோ இதை அரேஞ்ச் பண்ண மாதிரி நம்மள வந்து மிரட்டிக்கிட்டு போகுது. டாடி தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே? அவர்கிட்ட சொன்னா நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிடுங்க, நாங்க பொண்ணை கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாரு. நான் தான் இழிச்ச வாயின்னு கிடைச்சே இதுக்கு என்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சண்டை போடுற மாதிரி சொல்லிட்டு போறதுக்கு. அந்த ரோசா பூ சொல்லணும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன் நான் பாத்துக்கிட்டேன்னு எந்த முக்கில போய் முட்டை விட்டு கிடக்க தெரியல.
சரோஜாக்கா என்னாச்சுக்கா, ஏன்க்கா புலம்பிக்கிட்டே நிக்கிறிய?
புலம்பாம வேற என்ன செய்ய? சீமந்தத்தை பண்ணுவோம் பண்ணுவோம்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க, நானும் சேர்ந்து செஞ்சேன். இப்ப என்னடானா இந்த முக்காடு வந்து என்னைய போட்டு மிரட்டிட்டு போகுது. பாத்திரம் வளர்க்காம கிடக்கா, பிரியாணி ஒரு அண்டால கிடக்குதான், எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சுட்டு போன்னு சொல்லிட்டு போகுது.
ஏக்கா அப்படியாக்கா, பிரியாணி நிறைய இருக்குது.
ஆமா, அது எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துட்டு பாத்திரத்தை கழுவி போட்டு போன்னு சொல்லிட்டு போகுது.
அவ்வளவுதானக்கா, அந்த வேலைய நானும் என் மகளும் பாத்துக்கிடியோம். நாங்க தான் மொய் தர முடியல, இந்த வேலையாவது செய்யும்க்கா.
ஆ சரி சிலிப்பா, சரி சரி. நான் கூட கொஞ்சம் வீக்னஸா இருக்க, எப்படி வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீயே முன்னாடி வந்து நான் வேலை செய்யணும்னு சொல்லும்போது விட மாட்டேன்னு சொல்லுவேனா? நீயே எல்லா பாத்திரத்தையும் கழுவி கிளீன் பண்ணி கொஞ்சம் ஒப்படைச்சிரு. சாப்பாடு கேட்டு வரவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு காலி பண்ணிரு.
ஆ சரிக்கா, உங்க வீட்டுக்கு எதுவும் வேணுமோ?
எங்க வீட்டுக்கு வேண்டாம், நாங்க ராத்திரி பிரியாணி சாப்பிட மாட்டோம். அந்த ரோசா பக்கமும் வேண்டாம்னு சொல்லிட்டோம். மத்த யாராவது கேட்டா கூடு. உன் வீட்டுக்கு தேவை இருந்தா எடுத்துக்க.
ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. ஒரு பிரியாணி இருக்காமே, யாருக்கும் கொடுக்காண்டா, நம்மளே ஆட்டையை போட்டுருவோம்.
எங்க நான் போயிட்டு வரேன். உங்க அப்பா அம்மா பாட்டி தாத்தாவே எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிடுங்க.
ம் சரி குழந்தை, நீயும் உடம்ப நல்லா பாத்துக்க. மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் என் குழந்தைய நல்லா பாத்துப்பேன். ம் சரி மாமா.
எம்மா பேத்தி, நீ என்ன ரொம்ப தூரத்துக்கு போற, பக்கத்துல தானே இருக்க போற. தைரியமா கவலைப்படாம போம்மா. நான் பாட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவையாவது வந்து பாப்பேன்.
ம் சரி பாட்டி, உங்க உடம்ப நல்லா பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டு வரேன். மாமா போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா.
எத்தே நான் போயிட்டு வரேன் தே.
ம் சரிடா செல்லம், நீ இல்லாத வீடு எப்படி இருக்குமோ தெரியல. ராசாத்தி ரொம்ப கவலைப்படாத, வேணாம் மருமோள இங்கே இருக்க சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாம் தே, மொரன்னு ஒண்ணு இருக்கலாம், போயிட்டு வரட்டும். எம்மாடி மருமவளே போயிட்டு வாமா, நல்லபடியா போயிட்டு வா.
ஆ சரிங்க தே, நான் போயிட்டு வரேன். ஏங்க போயிட்டு வரேன்.
ம் சரி குழந்தை, நீ போ, நான் வந்து நாளைக்கு பார்க்கேன்.
ம் சரி மாணிக்கம்.